AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் 4 பாதங்களில் பிறந்தவர்களின் பொது குணங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது பொது பலனை. ஒரு நட்சத்திரத்தின் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் தனிப்பட்ட குணங்கள் உண்டு. ஏனென்றால் ராசி கட்டத்தில் இருக்கும் அந்த நட்சத்திரம் நவாம்சத்தில் மாறுபடும். அதாவது ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, நவாம்ச அதிபதி என்று மூன்றையும் சேர்த்து பார்த்துதான் பலன்களை கணிக்க முடியும். உதாரணத்திற்கு அஸ்வினி 1ஆம் பாதம் நவாம்சத்தில் மேஷத்திலும், 2ஆம் பாதம் ரிஷபத்திலும், 3ஆம் பாதம் மிதுனத்திலும், 4ஆம் பாதம் கடகத்திலும் இருக்கும். இந்த வகையில்தான் எல்லா கிரகங்களின் நட்சத்திரம் நவாம்சத்தில் குறிக்கப்படும். ரேவதி நட்சத்திரம் பாதம் 1, நட்சத்திர அதிபதி புதன், ராசியின் அதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி குரு. பாதம் 2, நட்சத்திர அதிபதி புதன், ராசியின் அதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி சனி. பாதம் 3, நட்சத்திர அதிபதி புதன், ராசியின் அதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி சனி. பாதம் 4, நட்சத்திர அதிபதி புதன், ராசியின் அதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி அவரும் குரு. ரேவதி நட்சத்திரத்தில் ஒவ்வொரு பாதங்களில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். ரேவதி நட்சத்திரம் பாதம் 1 பொது குணங்களை பார்ப்போம். நட்சத்திர அதிபதி புதன், ராசியின் அதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி அவரும் குருவே ஆவார். அதாவது குரு ராசி அதிபதி, புதன் நட்சத்திர அதிபதி, குரு நவாம்ச அதிபதி. ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி தனுசு குரு. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புவார்கள். மற்றவர்களின் நலனுக்காக பிரார்த்தனை செய்வார்கள். எவர் மனதையும் புண்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பவர்கள். மன உறுதி மிக்கவர்களாக இருப்பார்கள். கொண்ட கொள்கையிலும் எடுத்த முடிவிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். பிதுரார்ஜித சொத்துக்களுடன் சுயமாகவும் சொத்து சேர்ப்பார்கள். உறவினர்கள் மத்தியில் உங்கள் அந்தஸ்தை உயர்த்திக் காட்ட வேண்டும் என்று விரும்புவார்கள். புதுப்புது சிந்தனைகள் உங்கள் மனதில் எழுந்தபடி இருக்கும். இனிமையான பேச்சாற்றலால் மற்றவர்களை கவர்வார்கள். வாழ்க்கை துணையிடம் பிரியமாக இருப்பதுடன் அவர்களின் பேச்சுக்கு மரியாதை கொடுப்பார்கள். ஆராய்வதில் சிறந்தவர்கள். இவர்கள்தான் வகிக்கும் துறையில் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பார்கள். கலைகளில் ஆர்வம் கொண்டவர்கள். பயணங்கள் செய்வதில் அதிக நாட்டமுடையவர்கள். தங்களுடைய செயல்பாடுகள் மூலம் மற்றவர்களை கவர்ந்து இழுப்பார்கள். உள்ளம் சுத்தம் போல உடையிலும் சுத்தம் பேணுபவர்கள். குடும்ப ஒற்றுமை காப்பவர்கள். பெற்றோர் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பவர்கள். உடன் பிறந்தவர்களிடம் சகோதரன் போல் இல்லாமல் நண்பர்களைப் போல் பழகுபவர்கள். பிள்ளைகளின் கல்வியில் அதிக அக்கறை எடுத்துக் கொள்வார்கள். அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றித் தருபவர்கள். தான் கற்றதை எல்லோருக்கும் பகிர்வார்கள். படித்தவராகவும் சண்டை குணத்துடன் எல்லோருடனும் சகஜமாக பேசுவார்கள். சண்டையில் வல்லவர்கள். ரேவதி நட்சத்திரம் பாதம் 2 பொது குணங்களை பார்ப்போம். நட்சத்திர அதிபதி புதன், ராசியின் அதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி அவரும் சனி ஆவார். அதாவது குரு ராசி அதிபதி, புதன் நட்சத்திர அதிபதி.
சனி நவாம்ச அதிபதி. ரேவதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்ச அதிபதியாக இருப்பவர் மகரத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் சனி. இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் துருதுருவென்று இருப்பார்கள். சோம்பல் என்பதை பிடிக்காது. பெற்றோர்களிடம் மிகுந்த பாசம் வைத்திருப்பார்கள். அவர்களை கடைசி வரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள். யாருக்காகவும் பெற்றோர்களை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். பிள்ளைகளை பலரும் போற்றும்படி வளர்க்க வேண்டும் என்று நினைப்பார்கள். பிள்ளைகளின் மற்றும் வாழ்க்கைத் துணையின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார்கள். அடிக்கடி கோபத்தில் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படுவார்கள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் வாழ்க்கையின் மீதான பிடிப்பை இழக்க மாட்டார்கள். தைரியத்துடனும் எளிமையான வாழ்க்கையுடனும் சுயநலத்துடனும் தற்பெருமையுடனும் கலகத்தில் பிரியமுடனும் இருப்பார்கள். நேரம் காலம் பார்க்காமல் உழைப்பதில் மற்றவர்களுக்கு முன்னோடியாக இருப்பவர்கள். எடுத்துக்கொண்ட வேலையை முடிக்கும் வரை வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. செய்கின்ற தொழிலை உயிராக நினைப்பவர்கள். வாழ்க்கைத் துணையுடன் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஆனாலும் அன்புக்கு குறைவிருக்காது இருக்கும். பிள்ளைகளின் மேல் மிகப்பெரிய நம்பிக்கையை வளர்த்துக் கொள்பவர்கள். செயல்திறன் கொண்டவர்கள். இவர்கள் சத்தனம் உடையவர்கள். எல்லா சுகங்களையும் அனுபவிப்பவர்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஆடம்பர செலவுகளை விரும்பாதவர்கள். இவர்களின் மனம் அடிக்கடி சஞ்சலமடையும். இவர்கள் மெல்லிய உடல்வாகு கொண்டவர்கள். முன்கோபம் இவர்களின் சுபாவமாக இருக்கும். உணவு விருப்பம் என பெரிதாக ஏதும் இருக்காது. எந்த உணவு கிடைத்தாலும் முகம் சுளிக்காமல் சாப்பிடுவார்கள். நண்பர்களோடு சேர்ந்து சாப்பிடுவதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரம் பாதம் 3 இல் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். இவர்களுக்கு ரேவதி நட்சத்திரம் பாதம் 2 போல் நட்சத்திர அதிபதி புதன், ராசியின் அதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி அவரும் சனி ஆவார். அதாவது குரு ராசி அதிபதி, புதன் நட்சத்திர அதிபதி, சனி நவாம்ச அதிபதி. ரேவதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்ச அதிபதி கும்ப சனி. தேவ நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். அன்புக்கு மட்டுமே கட்டுப்படுவார்கள். எதிரிக்கும் இரக்கம் காட்டும் குணமுள்ளவர்கள். பெரிய சாதனைகளைச் செய்தாலும் தன்னடக்கத்துடன் காணப்படுவார்கள். ரகசியங்களை மற்றவர்களுக்கு தெரியாமல் கட்டிக் காப்பாற்றுவார்கள். புது புது டிசைனில் ஆடைகள், நகைகள் வாங்குவதில் ஆர்வம் இருக்கும். அனைவரிடமும் பாரபட்சம் பார்க்காமல் பழகுவீர்கள். எப்போதும் இனிமையாக பேசுவார்கள். உண்மை பேசுபவராக இருப்பார்கள். சுகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். சத்தியத்தை பேசுபவர்கள். எதிரிகளை எளிதாக வெல்வார். எளிமை வாழ்க்கையுடன் நற்குணத்துடன் இருப்பார்கள். தன்னை அறியாமல் பாவங்கள் செய்து செல்வம் இழக்கும் சூழ்நிலை அமையும். வாழ்க்கையில் எதிர்ப்படும் அத்தனை துன்பங்களிலிருந்தும் தெய்வ நம்பிக்கை இவர்களை காப்பாற்றிவிடும். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் குறுகிய காலத்தில் மிக உயரத்தை அடைய வேண்டும் என்பதை இலக்காக வைத்து செயல்படுபவர்கள். அந்த இலக்கை நிச்சயமாக அடையவும் செய்வார்கள். உண்ண உணவு இல்லை என்றாலும் உடையில் நேர்த்தி இருக்க வேண்டும் என்பதை கொள்கையாகக் கொண்டவர்கள். அதிக முயற்சி இல்லாமலேயே அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கப் பெறுவார்கள். தோற்றப்பொலிவுதான் மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் என்பதை முழுமையாக நம்புவார்கள். இவர்கள் நீதிமான்களாக இருப்பார்கள்.
வீரம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். பிறரை மதிக்கக்கூடியவர்கள். எந்த பணியில் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அந்த வேலையை விட்டுவிட்டு சொந்தமாக தொழில் தொடங்குவதில் மட்டுமே ஆர்வம் காட்டுவார்கள். சகோதர சகோதரிகளிடம் நல்ல நெருக்கத்தையும் பிரியத்தையும் வைத்திருப்பார்கள். அதே சமயம் உறவினர்களிடம் சற்று தள்ளியே இருப்பார். இயல்பாக சொத்து சேர்க்கையில் ஈடுபடுவார்கள். ரேவதி நட்சத்திரம் பாதம் 4 பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். நட்சத்திர அதிபதி புதன், ராசியின் அதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி அவரும் குருவே ஆவார். அதாவது குரு ராசி அதிபதி, புதன் நட்சத்திர அதிபதி, குரு நவாம்ச அதிபதி. ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி மீன குரு. தேவ நம்பிக்கை மிக்கவர்கள். ஆரவாரமில்லாத அமைதியான வாழ்க்கையை விரும்புவார்கள். ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்குச் சேவை செய்வார்கள். எதிர்ப்புகளைக் கண்டு அஞ்ச மாட்டார்கள். எது நடந்தாலும் நல்லதற்குத்தான் என்று நினைத்து அமைதியாக இருப்பார்கள். மனிதநேயம் மிக்கவர்கள். பெற்றோர், வாழ்க்கைத் துணை, பிள்ளைகளிடம் பாசம் கொண்டிருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களின் அறிமுகம் பெற்றிருப்பார்கள். அன்புக்கு கட்டுப்படுவார்கள். ஆன்மீகப் பெரியோர்களின் அறிமுகமும் பெற்றிருப்பார்கள். கடவுள் பக்தி நிறைந்தவராக இருப்பார்கள். கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்வார்கள். வாழ்க்கையின் அடித்தட்டில் பிறந்தவர்களாக இருந்தாலும் எப்படியாவது சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து விடுவார்கள். புதிய வகை உணவுகளில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சூடான சுவையான உணவின் மீது விருப்பம் இருக்கும். சுயநலம் உடையவர்கள், உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள். தன்னைப் போலவே மாற்றவர்களும் உண்மையாக இருக்க வேண்டுமென நினைப்பார்கள். எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருப்பார்கள். படித்த படிப்பிற்கும் செய்கின்ற பணிக்கும் சம்பந்தம் இருக்காது. பயணங்களில் அதிக ஆர்வம் உடையவர்கள். இப்போது சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாம் பொதுவானதுதான். அவரவர் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலை பொறுத்து மாறுபடும். நன்றி, வணக்கம்.